எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை வரலாற்றில் இடம் பிடித்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொட்டு கட்சி தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. மாதாந்த எரிபொருள் தொடர்பில் வெளியான அறிக்கை. ஐக்கிய தேசிய கட்சியை அழிக்க இடமளியோன் ரவி கருணாநாயக்க எம்பி திட்டவட்டம். முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் காலமானார். டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறும் ரோஹித் சர்மா.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை வரலாற்றில் அதிகளவானோர் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்ற ஆண்டாக பதிவாகியுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இவ்வருடத்தில் மூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு பேர் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு ஆண் தொழிலாளர்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு பெண் தொழிலாளர்களும் இவ்வாறு தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதிகளவானோர் தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாகவும் கடந்த ஆறு வருடங்களில் பதிமூன்று லட்சம் இலங்கையர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலை தொடர்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி மண்ணெண்ணெய் ஐந்து ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் ஆகும். இதேவேளை பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகளில் எவ்விதமான மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மேலும் தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு சிலர் பணைய கைதிகளாக பயன்படுத்த முற்படுகின்றார்கள். எனினும் கட்சியை அழிப்பதற்கு இடமளிக்க முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறுகையில், ரணில் விக்ரமசிங்காவுக்கு அடுத்தபடியாக ஐக்கிய மக்கள் கட்சியில் உள்ள சிரேஷ்ட உறுப்பினர் நான் தான். எனவே நான் ஒரு சிலரின் தனிப்பட்ட தேவைகளுக்காக கட்சியை அழிக்க இடமளிக்க முடியாது. மக்களின் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியை பாதுகாக்க வேண்டும். கட்சியை விட்டு சென்றவர்கள் மீள வர வேண்டும். ஒரு சிலருக்காக எமது கட்சியை பணைய கைதியாக பயன்படுத்த இடமளிக்க முடியாது. இந்த நாட்டில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்திய கட்சியே ஐக்கிய தேசிய கட்சியாகும். அக்கட்சியை பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர் ஜிம்மி கார்டர். இவர் வயது நூறு. இந்நிலையில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் நேற்று நியூஜெர்சியில் உள்ள அவரது வீட்டில் இறந்தார் என்று அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தனது பதவி காலத்துக்கு பின்னர் மற்ற அமெரிக்க ஜனாதிபதிகளை விட நீண்ட காலம் வாழ்ந்துள்ளார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் அமைதிக்கான நோபல் பரிசை ஜிம்மி கார்டர் வென்றார். ஜிம்மி கார்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடருக்கு பின்னர் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவர் ரோஹித் சர்மா தனது ஓய்வை அறிவிக்க உள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் உயர் அதிகாரிகளும் தேர்வாளர்களும் இந்த விடயம் தொடர்பில் ரோஹித் சர்மாவுடன் ஏலவே கலந்துரையாடியுள்ளதாக அச்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரோஹித் சர்மா தமது தீர்மானத்தை மாற்றுவது சாத்தியமில்லை எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உலக டெஸ்ட் சாம்பியன் கிண்ண தொடரில் இறுதிப் போட்டிக்கு இந்தியா தகுதி பெற்றால் ரோஹித் சர்மா அணியில் அங்கம் வகிப்பதற்கு விரும்பலாம் எனவும் குறித்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை வரலாற்றில் இடம் பிடித்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொட்டு கட்சி தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. மாதாந்த எரிபொருள் தொடர்பில் வெளியான அறிக்கை. ஐக்கிய தேசிய கட்சியை அழிக்க இடமடியோன் ரவி கருணாநாயக்க எம்பி திட்டவட்டம். முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் காலமானார். டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறும் ரோஹித் சர்மா.